நறுமணம் வீசும் பஞ்சகவ்ய விளக்கு. கார்த்திகை சபரிமலை சீசனை அலங்கரிக்கும் பஞ்சகவ்யம் அகல் விளக்கு. வீடுகள் தோறும் பக்தி மணம் கமிழும். சுற்றுச்சூழல் மேன்மையடையும். பூச்சிகள் விஷ ஜந்துக்கள் அண்டாது. பஞ்சகவ்யம் அகல் விளக்கு மக்கள் மத்தியில் அமோக வரவேற்பு. Tirupur உடுமலையில் தயாரிப்பு பணி விறுவிறுப்பு. Tirupur மாவட்டம் உடுமலை அருகே பாப்பாங்குளத்தில் பசுவின் சாணம், கோமியம், பால், தயிர் மற்றும் நெய் ஆகியவற்றை மூலப்பொருட்களாக கொண்டு பஞ்சகவ்யம் விளக்கு மற்றும் மூலிகை சாம்பிராணி ஆகியவை தயாரிக்கும் பணி கார்த்திகை சபரிமலை சீசனையொட்டி துரிதமாக நடக்கிறது. இதற்காக காங்கேயம் நாட்டு பசு பண்ணை அமைத்து பசுக்களையும் கன்றுகளையும் காமதேனு மற்றும் மகாலட்சுமி போல் பாவித்து வளர்த்து வருகின்றனர். பண்ணைக்குள் நுழைந்ததும் கமகமவென பஞ்சகவ்யம் விளக்கு வாசனை மற்றும் மூலிகை சாம்பிராணி நறுமணம் வீசி அமோகமாக வரவேற்பது மெய்சிலிர்க்க வைக்கிறது.
இந்த பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கிறது ஒரு 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நம்ம முன்னோர்கள் கடைபிடித்துட்டு வந்த வழிபாட்டு முறையில இந்த பஞ்சகவ்ய விளக்கேற்றுதலும் இருந்துட்டு இருந்துச்சு. இது எதுக்காக முக்கியமா பண்றோம் அப்படின்னா, நம்ம உலகமும் சரி நம்ம உடம்பும் சரி பஞ்சபூதங்களால் ஆனது. இந்த பஞ்சபூதங்களை சமநிலையில வச்சுக்கிறதுக்கு இந்த பஞ்சகவ்யத்திலிருந்து, இந்த பஞ்சகவ்ய விளக்கிலிருந்து வெளிவரக்கூடிய புகைக்கு அலாதியான ஆற்றல் உண்டு. இந்த பஞ்சகவ்யத்துல கலக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு பஞ்சபூதங்களுக்கும் தொடர்புடையவை. சாணம் நிலத்துக்கு தொடர்புடையது, கோமயம் நீருக்கு தொடர்புடையது, நெய் நெருப்புக்கும், தயிர் வாயு பகவானுக்கும், பால் ஆகாயத்துக்கும் தொடர்புடையது.
காங்கேயம் நாட்டு பசுக்களின் சாணத்தில் இருந்து பஞ்சகவ்யம் தயாரித்து விளக்குகள் மற்றும் சாம்பிராணி தயாரிக்கப்படுகிறது. இதிலிருந்து வரும் நறுமண புகை சுற்றுச்சூழலை மேன்மையடைய செய்கிறது. வீட்டிற்குள் மூலிகை புகை சூழ்வதால் விஷப்பூச்சிகள், விஷ ஜந்துக்கள் அண்டாது.
இப்ப வரக்கூடிய கார்த்திகை ஜோதி திருவிழா அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் இதுக்கப்புறம் வரக்கூடிய பனிகாலம், அதாவது குளிர் நிறைந்த காலத்தை ஒளிமயமாகவும் வெப்ப நிறைந்ததாகவும் மாற்றுறதுக்காக விளக்கேற்ற முறையை நம்ம முன்னோர்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தாங்க. அதுல இந்த பஞ்சகவ்ய விளக்கு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த விளக்கும் எரியக்கூடிய தன்மை உடையது அப்படிங்கறனால இதிலிருந்து வரக்கூடிய நறுமணம் ஒரு ஹோமம் பண்ணா என்ன நறுமணம் இருக்குமோ அந்த நறுமணத்தை நம்மளால உணர முடியும். ஒவ்வொரு விளக்கு எண்ணிக்கையும் போடும் பொழுது நம்மளுக்கு ஒவ்வொரு விதமான பலன் கிடைக்கும். நான் முக்கியமா 9 தீபங்கள் ஏற்றும் பொழுது நவகிரகத்தினுடைய அனுகிரகத்தை நம்மளால பெற முடியும். ஒவ்வொரு ஒரு தீபம் ஏற்றும் பொழுது நம்ம வீட்டுல தினமும் அன்றாட வழிபாட்டு முறைக்கு நம்ம ஒரு தீபம் அல்லது 2 தீபங்கள் ஏற்றினா சரி. ஆனா விசேஷ காலங்கள்ல நம்ம ஒரு 5 தீபமோ 9 தீபமோ ஏற்றும் பொழுது இன்னும் அதிகப்படியான பலனை நம்மளால அடைய முடியும்.
உடுமலை பஞ்சகவ்ய விளக்கு சாம்பிராணி இல்லந்தோறும் தூய்மை பணியை மேற்கொள்கிறது. பக்தி மனம் கமழச் செய்கிறது.
இன்னைக்கு நம்ம முக்கியமா சந்திச்சுட்டு இருக்கிற பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா காற்று மாசு. இந்த காற்று மாசு பல விதத்துல நம்மனாலையும் அடுத்தவங்கனாலையும் மாசடைஞ்சிட்டு இருக்கு. முக்கியமா பாலித்தீன் புகைகள், மருந்து பூச்சிக்கொல்லிகள், பூஞ்சான கொல்லிகள், இது மாதிரி நிறைய விஷயங்கள்னால காற்றை நம்ம மாசடைய செய்யறோம். இந்த காற்று மாசிலிருந்து நம்மையும் நம்ம குடும்பத்தையும் காப்பாத்திக்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் ஆன்மீகத்துல மருத்துவத்தை மறைச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுக்கான வழிபாட்டு முறைகள் தான் தீபம் ஏற்றுதலும் தூபம் போடுறதும். இந்த தீபத்திலிருந்து வெளிவரக்கூடிய புகைகள் நம்மளை சுத்தியும் இருக்கக்கூடிய காற்றை சமநிலைக்கு மாசில்லாத காற்றா மாற்றும் ஆற்றல் உண்டு. அதுவும் இந்த பஞ்சகவ்ய விளக்கு பஞ்சகவ்ய விளக்கும் சேர்ந்து எரியும் பொழுது இது ஒரு மினி ஹோமம் செஞ்ச பலனையும் நறுமணத்தையும் கொடுக்கும்.
கார்த்திகை ஜோதி மற்றும் சபரிமலை ஐயப்பன் கோயில் மண்டல விரதம் மற்றும் மகர விளக்கு விரத காலங்களில் பஞ்சகவ்யம் விளக்கு மற்றும் சாம்பிராணி வீட்டையும் நாட்டையும் பக்தி மார்க்கத்திற்கு அழைத்து செல்கிறது.
இந்த விளக்கு எரிஞ்சதுக்கு அப்புறமா இதுல இருந்து வரக்கூடிய சாம்பலை நம்ம விபூதியா பயன்படுத்திக்கலாம். இத அல்லது தெப்பைப்புல் கூட நெய் விட்டு கலந்து ஒரு ஹோமத்திலிருந்து எடுக்கக்கூடிய சாம்பலை எப்படி நம்ம உபயோகப்படுத்துவோமோ அந்த முறையில இந்த சாம்பலை நம்மளால உபயோகப்படுத்திக்க முடியும்.